இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.
சக்தியுடன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஜூலை மாதம் 13ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். அதற்கு முன்னதாக இன்றைய நாளினுடைய சிறப்பை தெரிந்து கொள்வோம். இன்றைய நல்ல நேரம் காலை 7:45 மணி முதல் 8:45 மணி வரையிலும், மாலை 3:15 மணி முதல் 4:15 மணி வரையிலும். இன்றைய திதிகள் அதிகாலை 2:47 மணி வரையிலும் த்விதியை, அதற்கு பின்பு திருத்தியை திதி. இன்றைய நட்சத்திரங்கள் காலை 8:14 மணி வரையிலும் திருவோணம், அதற்கு மேல் அவிட்டம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் காலை 8:15 மணி வரையிலும் திருவாதிரை, அதற்கு மேல் புனர்பூசம். மேஷ ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் 10ஆம் இடத்தில் மகர ராசியில் தான் சஞ்சாரம் செய்கிறார். ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய நாளில் உங்கள் உறவினர்களின் வருகை மற்றும் நண்பர்களின் வருகை உங்களுக்கு அதிகமான வேலையை கொடுக்கலாம். ஆகையினால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்கள் மற்றும் வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் இன்று வீட்டில் இருக்கக்கூடிய வேலை பளு அதிகமாக இருக்க வாய்ப்புகள் உண்டு. உறவினர்களின் வருகை உங்களுக்கு நல்ல ஒரு சந்தோஷத்தை தந்தாலும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய வேலை சுமையினால் சற்று உடல் ஆரோக்கியத்திலையும் சின்ன சின்ன தொய்வுகள் வரலாம். இன்று மனதிற்கு பிடித்த இஷ்ட தெய்வ பிரார்த்தனைகளை மேற்கொள்ளலாம். நண்பர்களால் உங்களுக்கு இன்று நன்மைகள் ஏற்படும். அஸ்வினி பரணி நட்சத்திரக்கார பெண்கள் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. குறிப்பாக கர்ப்பிணி பெண்களும் மற்றும் மாதவிடாயில் இருக்கக்கூடிய பெண்களுக்கும் இன்று சில அசௌகரியங்கள் ஏற்படலாம். தேவைப்பட்டால் மருத்துவரை சென்று சந்திப்பது நல்லது. ரிஷபராசி அன்பர்கள். ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு உற்சாகமான நாளாக அமைகிறது. பாக்கியத்தில் இருக்கக்கூடிய இந்த சந்திரனின் சஞ்சாரம் இன்று உங்களுக்கு பரிபூரணமான தெய்வ அனுகூலங்களை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று ரோகிணி மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்கார பெண்கள் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை செய்யலாம். இந்த குலதெய்வத்தாவினுடைய பிரார்த்தனை இன்றைய நாளில் உங்கள் குடும்பத்தில் சுபங்களை கொடுக்கும். மாலை நேரத்தில் ராகு காலத்தில் தெய்வங்கள் வழிபாடுகளும் மற்றும் குலதெய்வ வழிபாடுகளும் இன்று உங்களுக்கு நன்மைகளை தரலாம். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றங்களும் பெரியவர்களின் ஆரோக்கியத்திலையும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பார்க்கக்கூடிய நாளாக இருக்கும். இன்றைய நாளில் இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு வியாபாரிகளுக்கு குறிப்பாக புதிய வியாபார தொடக்கங்களோ அல்லது வியாபாரத்தில் இருந்து வந்த குழப்பங்களோ தீரும். கடன் பெறுவது மற்றும் கடன் கொடுப்பது இன்றைய நாளில் உங்களுக்கு லாபத்தையே தரும். மிதுன ராசி நேயர்கள். மிதுன ராசி நேயர்களுக்கு இன்று அதிகமான அலைச்சல்கள் காத்திருக்கிறது. புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இன்று உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. பெண்களுக்கு குறிப்பாக சில சின்ன சின்ன மன சஞ்சலங்கள் ஏற்படலாம். உங்கள் குடும்பத்தில் உறவினர்களின் வருகையோ அல்லது நண்பர்களின் வருகையோ இந்த மன சஞ்சலத்திற்கு காரணமாக அமையும். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் இன்று ஆஞ்சநேயரை வழிபாடு செய்வது உங்களுக்கு நல்லது.
குடும்பத்தில் இருப்பவர்களினுடைய பெரியவர்களின் உடல் ஆரோக்கியத்திலையும் இன்று மருத்துவ செலவுகள் வரலாம். மிதுன ராசியில் இருக்கக்கூடிய திருவாதிரை மற்றும் மிருகசீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு வியாபாரத்தில் நல்ல முன்னேற்றங்களும் மற்றும் புதிய வியாபார தொடக்கங்களுக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் நீங்கள் பெறலாம். இதுவரையில் இருந்து வந்த மனக்குழப்பங்கள் தீரும். கடகராசி அன்பர்கள். கடகராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல ஒரு ஏற்றமான நாளாக இருக்கும். காதல் வாழ்க்கையில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். ராசியில் இருக்கக்கூடிய புத பகவான் மற்றும் 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் காதல் வாழ்க்கையில் சில மாற்றங்களையும் ஒரு சிலருக்கு திருமணங்கள் கை சேரக்கூடிய காலமுமாக அமைகிறது. கணவன் மனைவி உறவு நல்ல ஒரு மன நிம்மதியும் சந்தோஷத்தையும் தரும். பிள்ளைகளால் இருந்து வந்த பிரச்சனைகள், பிள்ளைகளால் ஏற்படக்கூடிய மனபாரங்கள் அனைத்தும் இன்றைய நாளில் உங்களுக்கு தீரும். உறவினர்கள் மற்றும் நண்பர்களின் வருகை இதற்கு அனுகூலமாகவே அமைகிறது. சிம்மராசி நேயர்கள். சிம்மராசி நேயர்களுக்கு 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சந்திரனின் சஞ்சாரம் தன லாபத்தை கொடுக்கும். குறிப்பாக மகம் மற்றும் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமைகிறது. மற்றவர்களிடத்தில் கொடுத்த பண பாக்கிகள் வசூல் செய்வது மற்றும் உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண பாக்கிகள் இதனுடைய முயற்சி இன்று உங்களுக்கு நன்மையை தரும். சிம்மராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களும் மன பாரங்களும் தீரக்கூடிய நாளாக அமைகிறது. பெண்களுக்கும் நல்ல ஒரு உயர்வான நாளாக இருக்கும். நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். முயற்சிகளுக்கு வெற்றிகள் உண்டு. கன்னிராசி நேயர்கள். கன்னிராசி நேயர்களுக்கு இன்றைய காலை வேளையில் நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. உங்கள் குடும்பத்தில் சில நாட்களுக்கு முன்பாக காணாம போனவர்களோ அல்லது பொருட்கள் காணாமல் போனதோ மீண்டும் உங்களுக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அதற்கான நற்செய்திகளையும் இன்றைய நாளில் நீங்கள் கேட்கலாம். இன்று ஆன்மீக ஆர்வங்கள் அதிகரிக்கலாம். அதனால் சில ஆலய வழிபாடுகளும் இன்று உங்களுக்கு மனதிற்கு நிம்மதியை தரும். ஞாயிற்றுக்கிழமை ராகு காலத்தில் துர்க்கையை வழிபாடு செய்வதும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு ஆத்ம திருப்தியை கொடுக்கும். கன்னிராசியில் இருக்கக்கூடிய சித்ரா நட்சத்திரக்காரர்களுக்கு தகப்பனிடத்தில் இருந்து வந்த மனவேதனைகளும் மற்றும் தகப்பனாரிடத்தில் இருந்து வந்த சொத்து பிரச்சனைகளுக்கும் இன்றைய நாளில் தீர்வுகளை காணலாம். இன்று கன்னிராசி நேயர்களுக்கு மொத்தத்தில் ஒரு நல்ல மாறுபட்ட நாளாகவும் உங்களினுடைய மனக்கவலைகள் தீரக்கூடிய நாளாகவும் அமைகிறது. துலாம் ராசி அன்பர்கள். துலாம் ராசி அன்பர்களுக்கு சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் தீரும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களிடத்தில் நீங்கள் வீட்டுக்காக பணம் வாங்குவதோ அல்லது நிலம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஏமாற்றங்கள் அடைந்ததற்கோ இதில் சார்ந்த விஷயங்களுக்கு இன்றைய நாளில் உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு காணலாம். உங்களுக்கு வந்து சேர வேண்டிய பண பாக்கிகளோ அல்லது அது சம்பந்தப்பட்ட ஆவணங்களோ இன்று உங்கள் கைக்கு வந்து சேரும்.
துலாம் ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு மன நிம்மதியும் நீண்ட நாட்களாக நீங்கள் போராடி கொண்டிருந்த ஒரு சில விஷயங்களுக்கு இன்று தீர்வுகளை காணலாம். பிள்ளைகளினுடைய ஒத்துழைப்பு இன்று உங்களுக்கு மனதிற்கு திருப்தியை தரும். திருமணம் ஆகாதவர்களுக்கு அவர்களினுடைய முயற்சிக்கு இன்றைய நாளில் திருமணங்கள் நிச்சயிப்பதோ அல்லது அதற்கு சம்பந்தப்பட்ட நல்ல விஷயங்களை பேசி முடிப்பதோ மனதிற்கு நல்ல ஒரு சந்தோஷமான நாளாகவே அமைகிறது. விருச்சிக ராசி நேயர்கள். விருச்சிக ராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு நண்பர்களிடத்தில் செய்திகள் வருவதும் புதிய நண்பர்களை சந்திப்பதும் மனதிற்கு ஆனந்தத்தை தரலாம். இந்த நண்பர்களின் சந்திப்பு உங்களினுடைய வாழ்க்கையில் சில மாற்றங்களை கொண்டு வரும். வேலை தேடுவதோ அல்லது வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்களோ இன்று இவர்கள் மூலமாக உங்களுக்கு நடந்தேறும். வெளிநாடு செல்ல ஆசைப்படுபவர்கள் அல்லது வெளிநாட்டில் வேலை தேடி கொண்டிருப்பவர்களுக்கு இன்று நண்பர்கள் மூலமாக சில நன்மைகள் கிடைக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவி ஒற்றுமை, ஒரு சில நாட்களாக பேசாமல் இருந்தவர்கள் அல்லது சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக பிரிந்து சென்றவர்களுக்கு இன்று நல்ல ஒரு ஒற்றுமையான நாளாக அமையும். பிரிந்தவர்களும் ஒன்று சேருவார்கள். தனுசு ராசி நேயர்கள். தனுசு ராசி நேயர்களுக்கு உற்சாகமான நாளாக அமைகிறது. தாய் தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். பல நாட்களாகவே நீங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய பண பாக்கிகள் வந்து சேரும். 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் 8ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புத பகவானும் இன்று உங்களுக்கு அனுகூலமாகவே அமைகிறார்கள். 2ஆம் இடத்தில் சந்திரன் தனஸ்தானத்தில் இருப்பது வியாபாரிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாளாக அமையும். கூட்டு தொழில் முயற்சியும் வெற்றியை தரும். மகர ராசி அன்பர்கள், இன்று குழந்தைகளால் பெருமைகள் சேரக்கூடிய நாளாக அமைகிறது. விளையாட்டு துறையில் இருக்கக்கூடிய குழந்தைகள் மற்றும் விளையாட்டு துறை சம்பந்தப்பட்டவர்களுக்கு இன்று நல்ல பேரும் புகழும் கிடைக்கலாம். எதிர்பாராத நற்செய்திகள் இன்று மாலை நேரத்திற்குள் வந்து சேரும். கணவன் மனைவி உறவு சுமூகமாக இருக்கும். அதே போல சகோதர சகோதரிகளின் உறவுகளும் பலப்படும். மகர ராசி நேயர்களுக்கு இன்று சந்திரன் உங்களினுடைய ராசியில் இருப்பது சில சின்ன சின்ன சஞ்சலங்கள் ஏற்பட்டாலும் இன்று வரக்கூடிய செய்திகள் உங்களுக்கு மனதில் சந்தோஷத்தையும் உற்சாகத்தையுமே கொடுக்கும். கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு நல்ல ஒரு மன நிறைவான நாளாக அமைகிறது. புதிய வியாபார தொடக்கங்கள் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு உற்சாகத்தையும் தைரியத்தையும் கொடுக்கும். சந்திரன் 12ஆம் இடத்தில் விரயத்தில் இருப்பது இன்று வியாபாரத்தில் ஒரு பெரிய மாற்றத்தையும் உங்கள் முயற்சியில் ஒரு வெற்றியையும் தரலாம். புதிய கடன் முயற்சிகள் வெற்றியை தரும். பல நாளாக கூட்டு தொழில் செய்ய எண்ணம் இருப்பவர்களுக்கு இன்றைய நாளில் உங்களினுடைய எண்ணங்கள் நிறைவேறும். வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் நண்பர்களின் உதவி உங்களுக்கு மனதிற்கு ஆறுதலை தரும்.
மீனராசி நேயர்கள். மீனராசி நேயர்களுக்கு இன்று நல்ல ஒரு வெற்றிகரமான நாளாகவே அமைகிறது. 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானின் சஞ்சாரம் பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும். ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் இன்றைய நாளில் உங்களுக்கு சற்று சோம்பேறித்தனத்தை கொடுக்கலாம். இன்று செய்ய வேண்டிய வேலைகளில் சற்று சோம்பேறித்தனமும் மற்றும் சின்ன உடல் சோர்வும் ஏற்படவும் வாய்ப்புகள் உண்டு. இன்று உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது நல்லது. உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்கள் இன்று மாலை நேரத்தில் அன்னதானங்கள் செய்வதும் மற்றும் ராகு காலத்தில் பத்ரகாளி அம்மனுக்கு தீபம் ஏற்றுவதும் உங்களுக்கு உடல் சோர்வை நீக்கும். 12 ராசிகளுக்கும் உண்டான பலன் மற்றும் பரிகாரத்தை பார்த்தோம். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.
இப்போது புதிய பொலிவுடன் தமிழ்பால் நன்மை முழுமை.